மெய்வழி செந்தில் இனிய அனந்தர் அவர்களுடைய வரலாற்று பகுதி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் அல்லவா? அதில் ஒரு 2-3 வாரங்களாக முதல்ல அவங்களுடைய தந்தையார் மெய்வழி திருநேத்திரானந்தர் அவர்கள் சபையில் சேர்ந்தது, அதெல்லாம் பார்த்துக்கிட்டே வந்தோம். இன்னும் பல பகுதிகள் அல்லவா? அவர்களுக்கு நடந்த நீதி திருமணம் தெய்வம் அவர்கள் எவ்வளவு குதூகலத்தோடு அதை செய்து வைத்தார்கள். உடற்பயிற்சியும் ஊழி விதியும், திருப்புளியாழ்வார் சரிதம், கல்கியின் வருகைக்காக காத்திருப்பு, தெய்வம் அவர்கள் மதுரை பசுமலை விஜயம், முன் சென்ற யுகத்து பாறையுடன் பேசியது, பெயர்களை மாற்றி கோவிலுக்குள் சென்றது, கோவில் ஐயங்கார், முதல் மாதாந்திர கீழ்நாம கொடி, மாதாந்திரம் 2 கொடிகள், பாட்டி அன்னம்மை அவங்களதையும் பார்த்தோம். ஓகேவா? அதுக்கப்புறம் தந்தையார் ஜீவப்பிரயாணம், அப்புறம் பாட்டி அடக்கம், இடைஞ்சல்கள் முறியடிப்பு, ஒரு பெரிய திருப்பணியில அவங்க ஈடுபட்டு அதை பற்றி தெய்வமர்களோட நடந்த பல சம்பாஷணைகள்லாம் பகிர்ந்திருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துக்கிட்டே வந்தோம் அல்லவா? அதே போல் தெய்வம் அவர்களுக்கு கையாயுதம், அவர்கள் வந்து கையாயுதம் செய்து அதை சமர்ப்பித்தது, அதை குறித்த பல விவரங்கள் தெய்வம் அவர்கள் வந்து அதிசயமாக எடுத்து இதை செய்தவங்க யார், அதனுடைய நுணுக்கங்கள் எல்லாத்தையும் அவங்களே எடுத்து சொல்ல, அதே போல அதை செய்தவரை நேரில் கூட்டிட்டு வந்து கேரளாக்காரர், இந்த கள்ளிக்கோட்டைக்காரர், அவர் பேர் வித்யாசாகர், இதெல்லாம் பார்த்தோம். அவன் கல்வி கடல் தான் தெய்வம் அவர்கள் ஏற்கனவே அருள் செஞ்சதெல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் காஷ்மீருக்கு போய் அவருக்கு ஒரு கத்தி அதை வாங்கிட்டு வந்து அதை சமர்ப்பிக்கிறது, இன்னும் முக்கூர் கத்தி அதை தன் பாதுகாப்பில் அவர்கள் வைத்திருந்த தாம்பாளம், அப்புறம் அந்த வலம்புரி சங்கு, இதெல்லாம் சமர்ப்பிக்கிறது, இதெல்லாம் சொல்றாரு. கைத்தடி தெய்வம் அவர்கள் வந்து கேட்டாங்க, அதை அவர்களால் பண்ண முடியலங்கிற இந்த பகுதி. அதுக்கப்புறம் திருமேனிக்கு சட்டை சமர்ப்பணம், இதெல்லாம் பார்த்தோம் அல்லவா? தெய்வம் அவர்களுடைய அந்த உச்சிஷ்டம், கத்திரிக்காய் பச்சை கொட்டை அமுது, மனைவி கருவுற்றிருந்த போது பிரம்மோபதேசம், கதம்பமணி அண்ணா பிறக்கிறது, சிறுவனுக்கு ரட்சிப்பு சீரா, இந்த பகுதியும் பார்த்துக்கிட்டே வந்தோம்.
இப்போ அதனுடைய தொடர்ச்சியான பகுதிங்க. இரண்டாம் மகவு அடக்கம். அதாவது அடுத்து 2 ஆண்டுகள் கழித்து கர்ப்பம் தரித்து ஒரு ஆண் குழந்தை பிறந்து 20 நாட்களில் அடக்கமாகிவிட்டது. அதனை நாங்கள் தங்கியிருந்த பீளமேட்டிலேயே, அதாவது கோயம்புத்தூர்ல பீளமேடு, மண்மறைவு செய்து விட்டோம். அந்த அதிர்ச்சியில் மனைவிக்கு மனநிலை பிரம்மை பிடித்தது போல் ஆகிவிட்டது. யாருடனும் பேசவில்லை, அழவில்லை, சிரிக்கவில்லை, சாப்பிடவும் இல்லை. மருத்துவர்கள் எல்லாம் முதலில் அவர் அழுதுவிட வேண்டும், அதிலிருந்து வெளியே வர வேண்டும் என்று கூறிவிட்டார்கள். இப்படியே இருந்தால் எவ்வளவு நாட்கள் இருப்பார்கள் என்று எங்களால் சொல்ல முடியாது, நமக்கு மேற்பட்ட சக்தியால் தான் நலம் செய்ய முடியும் என்று கூறிவிட்டார். என்ன செய்வது என்று புரியாது தவித்த வேளையில் உடன் பணிபுரியும் நண்பர் திரு ராமகிருஷ்ண சர்மா, நீங்கள் வழிபட்டு வரும் மெய்வழி ஆண்டவர்களிடமே அழைத்து செல்வோம் என்று கூறி எங்களை அழைக்க நாங்கள் யாவரும் சாலையம்பதிக்கு வந்தோம். 40 நாட்கள் ஆகாமல் ஆண்டவர்களை தரிசிக்க முடியாது என்பதால் மெய்வழி பாண்டியன் அண்ணா வீட்டில் தங்கினோம். உதயகால தரிசனைக்கு தவமாளிகையில் ஆருயிர் பிறவியர்கள் காத்திருந்தார்கள். தவமாளிகையிலிருந்து எழுந்தருளிய ஆண்டவர்கள் அன்று காஷாய பஞ்சகச்சமும் கருப்பு சட்டையும் பச்சை பட்டு தலைப்பாகையும் அணிந்திருந்தார்கள். சுமார் 10 அடி தூரம் சென்றவர்கள் மீண்டும் வந்து குத்துக்காலிட்டு அமர்ந்து கொண்டு முக்கூர் கத்தியை தரையில் ஊன்றி அமர்ந்தார்கள். இங்கே வா என்று அழைத்தார்கள். யாரை அழைக்கிறார்கள் என்று அறியாதவர்களாய் அனைவரும் திகைத்து நிற்க, இனியன் இனிச்சி இருவரும் வாருங்கள் என்று அழைத்தார்கள். கைத்தாங்களாக என் மனைவியை நான் அழைத்துச் சென்றேன். அவள் என் கையை உதறிவிட்டு ஓடோடி சென்று தெய்வ திருவடிகளை பற்றி கொண்டு அம்மா அம்மா என்று கதறினாள். ஆண்டவர்கள் அவள் தலையை நிமிர்த்தி, ஏன் அழுகிறாய்? அந்த பையனை நான் தான் வேண்டும் என்று கூப்பிட்டுக் கொண்டேன். அதை கேட்க நீ யார் என்று திருவாய் மலர்ந்து தலையை தொட்டு ஆசீர்வதித்தார்கள். குழந்தை இழப்பின் நினைவை மாற்றினார்கள். பின்னர் ஏதேதோ சொல்லி குலுங்க குலுங்க சிரிக்க வைத்தார்கள். ஆண்டவர்கள் சொன்ன துலுக்க வீட்டு இஸ்கு என்று ஒரு வார்த்தை மட்டுமே எங்கள் நினைவில் நிற்கிறது. பிறகு என்னை அழைத்து இருவருக்கும் தீர்த்தம் போட்டு அமுதளித்து ஆசீர்வதித்தார்கள். மனைவிக்கு இருந்த நினைவு தடுமாற்றம் மாறியே போய்விட்டது. எங்களை அழைத்து வந்த நண்பர் சர்மா நடப்பவை அனைத்தையும் கண்டு திகைத்து தன்னால் இதை நம்பவே முடியாத அதிசய ஆச்சரியமாக உள்ளது என்று எங்களிடம் கூறி வியந்தார். பழைய இனியன் இனிச்சியாக திரும்பினோம். பத்தியம். 1967ஆம் ஆண்டின் துவக்கத்தில் ஆண்டவர்கள் ஒரு புது பத்தியம் எடுத்து வைத்தார்கள். பத்தியத்தின் முறையாவது, சூரிய உதயத்திற்கு முன் சிறிது தண்ணீர் அல்லது வெறும் நீராகாரம் மட்டுமே அருந்த வேண்டும். பகல் பூராவும் ஏதும் இல்லை. அஸ்தமனத்துக்கு பின் உப்பில்லாத சாதம் சிறிது மோர் கலந்து கொள்ளலாம். தாம்பத்தியம் இன்றி அண்ணன் தங்கை போல் பழக வேண்டும் என்று உத்தரவிட்டு அருளினார்கள். குறிப்பு: பின்பொரு காலம் பிரம்மதீட்ச ஆண்டு ஆவணி மாதம் முதல் தேதி 14/8/1973 அன்று பிரளய அமளியிலிருந்து தப்பிக்கவென்று ஜீவரஸ்து காக்கும் விரதமாக சபையினர் அனைவருக்கும் என்று சபையினர் அனைவருக்கும் என்று ஆண்டவர்கள் ஆணையாக எடுத்து வைத்தார்கள். யமனை அணுகவிடாது காக்கும் சத்திய பரிசுத்த வான்மதி குரல் வாக்கியம் 216இல் காண்க. அதை குறித்த அந்த விரிவான சரித்திரம் இவங்களுக்கு வந்து வச்சது தனியா 1967ஆம் ஆண்டு. நாங்களும் அந்த விரதத்தை மேற்கொள்வதாக விண்ணப்பித்தோம். இருவரும் அலுவலில் இருப்பதால் கடினமாக இருக்குமே என்று பலரும் என் ஆண்டவர்களும் கூட வினவினார்கள். ஆனால் விரதம் இருப்போம் என்று திண்ணமாக இருந்தோம். விரதம் தொடர்ந்து கடைபிடித்தோம். இப்படி நாங்கள் இருவரும் கல்லூரி பணிகளில் எந்த குறையும் இல்லாமல் 2 ஆண்டுகள் பத்தியம் இருந்தோம். அவர்களின் உத்தரவு மாறாமல் இருந்து 1968ஆம் ஆண்டின் துவக்கத்தில் சாலை வந்திருந்த போது பொங்கல் திருவிழா நிறைவேறி ஊருக்கு திரும்ப உத்தரவு கேட்கிறோம். விரதம் பற்றி கேட்ட பின் ஆண்டவர்கள் திருமாளிகைக்கு எங்கள் இருவரின் கைகள் பற்றி அழைத்து சென்றார்கள். திருமாளிகை ஆத்தாவிடம் பழத்தாம்பாளம் கொண்டு வரச் செய்து அதிலிருந்து 2 பழம் எடுத்து அமுது தர விழைந்தார்கள். இருவரும் கை நீட்ட திலகபதியின் கையை தாங்கி பிடிக்க எனக்கு உத்தரவிட்டு இருவருக்குமாக சேர்ந்து அமுது அளித்து தங்கள் திருக்கரத்தை அமுதிலிருந்து எடுக்காமல் போய் பொண்ணு பெத்துக்கோங்க, அதாவது குறிப்பு குழந்தை என்று அல்ல பொண்ணு என்று சிரித்த முகத்துடன் கூறி வாழ்த்தினார்கள். கோவை திரும்பி விரதம் நிறைவு செய்தோம். சில மாதங்களில் திலகபதி கருவுற்ற தகவல் அறிந்து டாக்டரிடமும் உறுதி செய்து கொண்டோம். அஜபா தீட்சை. ஆண்டவர்கள் அஜபா தீட்சை வழங்குவதற்கென்று 1969ஆம் வருடம் அனந்தர்குல மக்களில் சிலரை தேர்வு செய்தார்கள். அதில் நாங்கள் விண்ணப்பித்து தேர்ந்தெடுக்கப்பட்டோம். அன்று சிறு வெளிச்சம் கூட இல்லாத கும்மிருட்டில் தீட்சை நடந்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று ஆண்டவர்கள், என்ன கவனிக்காம இருக்க, என்ன செய்யற என்று பெரியம்மாவை பார்த்து கேட்கிறார்கள். சிறிது விளக்கு எடுத்து வரும்படி உத்தரவிட்டு ஆண்டவர்கள் ஆசனத்திலிருந்து எழுந்து பெரியம்மாவை நோக்கி வருகிறார்கள். புள்ள மயக்கமா இருக்கா, என் மடியில்தான் படித்திருக்கா என்று என் மனைவியை பற்றி பெரியம்மா ஆண்டவர்களிடம் சொல்ல, அதைத்தான் கேட்டேன், கவனிக்காம இருக்கியே என்று ஆண்டவர்கள் சொல்லிவிட்டு மீண்டும் ஆசனத்தில் வந்து அமர்கிறார்கள். தீட்சா சபையில் இருப்பவர்கள் அனைவருக்கும் கவனம் கலைந்து மகா ஆச்சரியம் அடைந்தார்கள். மீண்டும் ஆண்டவர்கள் தீட்சையை தொடர்ந்து விண்ணுலக தேவர்களும் பெற முடியாத பாக்கியத்தை அங்கே வீட்டிருந்தவர்களுக்கு தந்து அருளினார்கள். மறுநாள் காலை ஆண்டவர்கள் ஆலயத்தில் எழுந்தருளியிருந்த சமயம் நான் ஆண்டவர்களிடம் அழுதபடியே, ஆண்டவர்களே, அஜபா தீட்சையில் திலகவதியின் நிலை என்ன என்று புரியவில்லையே என்று கூற, அவள் அடைந்திருக்கும் உயர்ந்த எல்லையை நீ அறிய மாட்டாய், அத்தகைய எவரும் அடைய முடியாத உன்னத எல்லையில் அவள் இருக்கிறாள் என்று புன்னகை பூத்த வண்ணம் திருவாய் மலர்ந்து அருளினார்கள். கர்ப்பமாக இருந்தபோது மனைவிக்கு அஜபா தீட்சையை வழங்கப்பெற்றது. இந்த குழந்தை பிறக்கும் முன்னரே ஆண்டவர்கள் சாலை மாணிக்கம் என்று நாமம் சூட்டி அருளினார்கள். பிரசோப காலத்தில் கோவை ஆர்எஸ்புரம் டாக்டர் சரோஜினி அவர்களின் பாலாஜி நர்சிங் ஹோமில் சேர்த்திருந்தோம். திலகவதியுடன் டாக்டரின் தங்கை திருமதி ஜமுனா பிரசிடென்சி கல்லூரியில் வேறு துறையில் உடன் படித்தவர். ஒரே ஹாஸ்டலில் தங்கியிருந்தவர்கள். இருவரும் கோவையை சேர்ந்தவர்கள் என்ற முறையில் பழக்கம். PSG நிறுவியோர் தின விழா. அதில் எனக்கு விழா அமைக்கும் பணி. தமிழக அமைச்சர் வந்திருந்த விழா முடிந்து எங்கள் மூத்த பிள்ளை சாலை கதம்பமணியுடன் ஹாஸ்பிட்டல் வந்தேன். திலகவதியை பிரசோப அறைக்கு அழைத்து சென்றிருந்தார்கள். ஒரு நிமிடம் அந்த அறைக்குள் சென்று வர என்னை அனுமதித்தார்கள். கையை பிடித்தபடி மூலமந்திரத்தை இருவரும் சொல்லி வணங்கினோம். பின் அரை வாசலில் மெய்வழி நூல் புத்தகத்திலிருந்து சத்தமாக படித்துக் கொண்டிருந்தேன். மெய்ப்பொருள் அடைக்கலப்பா, திருப்பஞ்சனை எழுச்சி, ஐமணி பொதிகை முதலியன. திரும்ப திரும்ப நீதி நிறைந்த பரம்பொருளே என்ற பாடல் படித்தேன். பெண் மகவு பிறந்தது. சுகப்பிரசோகம். பிறந்த தேதி 14 டிசம்பர் 1969. சாலைக்கும் எங்கள் இருவரின் பெற்றோருக்கும் தந்தி மூலம் தெரியப்படுத்தினோம். திலகவதியின் சித்தி, அம்மாவின் தங்கை, பல நண்பர்கள் வந்திருந்தார்கள். குறிப்பாக என்னுடைய அலுவலக நண்பர் நரசிம்மன் தன் மனைவியுடன் வந்திருந்தார். அநேகமாக தினம் தினம் நரசிம்மன் ஹாஸ்பிட்டல் வருவார். வீட்டிலிருந்து பத்திய சாப்பாடு அவ்வப்போது கொடுத்தும் வந்தார். அவர் வீடு ஆர்எஸ்புரத்தில் அமைந்திருந்தது. இந்த நரசிம்மன் சாலையம்பதி மூத்த பிறவியர் மெய்வழி சிலம்பணி ஆனந்தர், மெய்வழி மங்களா ஆனந்தகி ஆகியோரின் வளர்ப்பு மகன். கல்கத்தாவில் அவர்கள் வீட்டில் வளர்ந்தவர். ஆனால் அவர்களை சந்தித்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டன. பின்பொரு நாளில் நரசிம்மன் என்னுடன் மோட்டார் சைக்கிளிலேயே சாலை வந்து பல ஆண்டுகள் கழித்து மெய்வழி மங்கள ஆனந்தகி அக்கா அவர்களை சந்தித்து மகிழ்ந்தார். ஆண்டவர்களையும் தரிசித்தார். சாலை மாணிக்கம். 40 நாளுக்குள்ளா 16/1/1970 செல்வ பொங்கல் அன்று திருமாளிகை ஆத்தா கூப்பிட்டு நாமம் சூட்ட அழைத்து வரச் சொன்னார்கள். தெய்வ சந்நிதிக்கு குழந்தையுடன் வந்து நாமம் சூட்ட தேவேசரிடம் வேண்டினோம். எல்லோரும் கூடியிருந்த திருச்சபையில் நான் கையில் ஏந்திருந்த குழந்தைக்கு சாலை மாணிக்கம் என்று நாமம் சூட்டி அருளினார்கள். சபையோரும் மகிழ்வுடன் பெயரை 3 முறை திரும்ப கூற எல்லோருக்கும் இனிப்பு அமுது வழங்கி மகிழ்வுற்றோம். அடுத்த சில ஆண்டுகள் கழித்து எனது மூன்றாவது மகள் 1975 ஆகஸ்ட் மாதம் பிறந்தாள். அவள் கருவில் இருந்தபோது ஆண்டவர்கள் என் மனைவியிடம், டாக்டர் சாலை கொடிமணி உனக்கு அறுவை சிகிச்சை செய்ய சொன்னால் ஒத்துக்கொள்ள வேண்டும் என்று உத்தரவிட்டார்கள். பொதுவாக யாருக்கும் அறுவை சிகிச்சை செய்வதற்கு உத்தரவு கொடுக்க மாட்டார்கள். ஏனோ அப்படி உத்தரவிட்டார்கள். அவ்வாறே அறுவை சிகிச்சை செய்து குழந்தையும் பிறந்தது. 40 நாள் கழித்து சந்நிதியில் தரிசனத்திற்காக காத்திருந்தோம். அன்றைய காலகட்டத்தில் ஆண்டவர்கள் உடல்நிலை மெலிந்து இருந்ததால் வீல் சேரில் தான் அமர்ந்திருப்பார்கள். உதவி செய்வதற்காக ஆலயத்தில் மெய்வழி சந்திரோதய ஆனந்தர் அண்ணா இருப்பார். நாங்கள் பிள்ளைக்கு நாமம் சூட்ட வேண்டும் என்று விண்ணப்பித்தோம். மெய்வழி சந்திரோதய ஆனந்தர் அண்ணா, தெய்வம் அவர்களை தொந்தரவு செய்யாமல் 10 அடி தள்ளி பிள்ளையை வைத்து காத்திருங்கள். நாங்கள் ஒரு தாம்பாள தட்டில் சர்க்கரை அமுதை ஆண்டவர்களிடம் காண்பித்து அவர்கள் திருக்கரம் பட்டு கொண்டு வந்து உங்களிடம் கொடுக்கிறோம். நீங்கள் அதிலிருந்து எடுத்து பிள்ளையின் வாயில் வைத்து தெய்வம் அவர்கள் சூட்டிய நாமத்தை உச்சரித்தால் நல்லது என்று அறிவுறுத்தினார். அதன்படியே நாங்கள் காத்திருந்தோம். மெய்வழி சந்திரோதயானந்தர் அண்ணா ஆண்டவர்களிடம் தாம்பாளத்தை காண்பித்தார்.
ஆண்டவர்கள் தங்கள் இடது கரத்தை அதன் மீது வைத்து எடுக்கவே எடுக்கவே இல்லை. பின்பு பிள்ளை எங்கடா என்று கூப்பிட்டார்கள். உடனே மெய்வழி சந்திரோதயானந்தனா எங்களுக்கு சைகை காட்டி விரைந்து வருமாறு கூப்பிட்டார். நாங்கள் விரைந்து சென்றோம். பின்பு எனது மகளின் வாயில் சிறிதளவு சர்க்கரையை எடுத்து போடுவதற்கு முன்பாகவே அவள் ஆண்டவர்களின் கரங்களை நன்றாக பிடித்து கொண்டு சப்பிக் கொண்டிருந்தாள். பொதுவாக ஆண்டவர்கள் சிறிதளவு கண்கள் மூடிய வண்ணம் தவத்தில் இருப்பார்கள். குழந்தை இவ்வாறு செய்தவுடன் ஆண்டவர்கள் சடார் என்று தங்கள் கண்களை திறந்து என்னண்டு என்று கூறி, ஆ வேணுமா என்று தங்கள் திருக்கரத்தால் சர்க்கரை அமுதை 3 முறை ஊட்டி சாலை சிவநாயகி என்று நாமம் சூட்டினார்கள். இனி குழந்தைகட்கு நாமம் சூட்டுவதில்லை என்று ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்து அருளினார்கள். இனியன் இனிச்சிக்கு தேங்காய் கண்ணு போல 3 பிள்ளைகள் என்று ஆண்டவர்கள் கூறுவார்கள். ஆபத்தில் காத்தல். ஒரு சமயம் என் மனைவியும் கைக்குழந்தை சிவநாயகியும் ஆட்டோ ரிக்ஷாவில் போன போது வண்டி கவிழ்ந்து இருவரும் ஒரு லாரியின் சக்கரங்களுக்கு இடையே சிக்கிக் கொண்டனர். அவ்வண்டி சடன் பிரேக் போட்டு உடனே நின்றதால் அவர்கள் உயிர் தப்பியது. ஆபத்து வந்தந்த நேரத்தில் ஆங்காங்கு வந்து முன்னின்று காத்தது நம் ஆண்டவர்கள்தான். நம் தேகத்தையெல்லாம் பித்து பித்து போட்டு அந்த பொன்னாரடி கமலங்களுக்கு அர்ச்சனை செய்தாலும் அது ஈடாகுமா? என் மனைவி ஆண்டவர்களை தரிசனை செய்த பின் வாய்ப்பு கிடைக்கும் சமயங்களிலெல்லாம் பிரச்சனைக்குரிய விஷயங்களை ஆண்டவரிடம் எடுத்து கூறி அவைகளுக்கான உத்தரவை வேண்டுவது சகஜம். அப்பொழுதெல்லாம் ஆண்டவர்கள், இவ்வுலகிற்கு உனக்கு இனியன் இருக்கிறான், அவ்வுலகிற்கோ நான் இருக்கிறேன், பிறகு எதற்கு கவலைப்படுகிறாய் என்று திருவாய் மலர்ந்து அருள்வார்கள். ஆண்டவர்களிடம் பிரம்மோபதேசம் முதலாக பல தீட்சைகள் வாங்கும் உயர் பெரும் பேறு எங்களுக்கு வாய்த்தது. நான் மேல் தீட்சைக்காக விண்ணப்பிக்க செல்லும் போதெல்லாம் எங்கே இனிச்சி என்று கேட்டு அவளுக்கும் சேர்த்து உத்தரவாகும். எங்கள் உயிர் நட நாயகராகிய தேவகோமான் எங்கள் இருவருக்கும் மொத்தம் 32 தீட்சைகள் வழங்கி கற்பகத்தருவின் அற்புத மலர்களை எங்கள் உயிரில் சூட்டி அருளினார்கள். தனிப்பெரும் கருணையர் அருட்பெருஞ்சோதியை எங்கள் ஜீவனில் ஏற்றி பிரம்ம பிரகாசத்தை எங்களுக்குள் விளங்கச் செய்தார்கள். கோவையில் பொறியியல் கல்வி பயின்று அங்கேயே அதே பெரிய நிறுவனத்திலேயே பல ஆண்டுகள் பணிபுரிந்து வந்தேன். சென்னையிலிருந்த உடன் படித்த நண்பர் ஒருவர் தனது தொழிலகத்தின் பெரிய வளர்ச்சியை முன்னிட்டு அங்கே பணிபுரிய அழைக்க கோவை நிறுவனத்தார் பிரியாவிடை கொடுக்க இந்த வேலை மாற்றத்தை பற்றி சந்நிதியில் விண்ணப்பித்து சம்மதம் பெற்று சென்னை செல்ல விழைந்தோம். அப்போது எனது துணைவியும் நானும் பேசி சென்னை பணியின் முதல் மாத சம்பளம் அப்படியே திருவடிகளில் காணிக்கை சமர்ப்பிப்பதாக வேண்டிக் கொண்டோம். அவ்வண்ணமே முதல் மாத சம்பள ஊதிய தொகையுடன் சாலையம்பதி வந்து சேர்ந்தோம்.
ஊரிலிருந்து வந்து ஆண்டவர்களை வணங்கி தரிசித்த பின் விடுதியில் இருக்கும் போது காரியதரிசியும் எங்கள் குடும்பத்தின் நெருங்கிய நண்பருமான பிறவியர் மெய்வழி வரதராஜ அனந்தர் அவர்களிடம் எங்களின் வேண்டுதலின் விவரம் கூறி ஆலயத்தில் எந்த சந்தர்ப்பத்தில் எந்த முறையில் இந்த காணிக்கையை செய்யலாம் என வினவினோம். அவர்கள் நேற்றுதான் நிர்வாக சபை கூடி ஜீவரட்சை பாத பூஜை என்ற ஒரு முறையை ஏற்படுத்த சந்நிதியில் திருவுள சம்மதம் பெற்றுள்ள விவரம் கூறினார்கள். இந்த நல்ல வாய்ப்பை எண்ணி நாங்கள் எல்லாம் கூடி பேசி மகிழ்ந்து அன்று மதியமே அந்த பாத பூஜை சிறப்பை நிறைவேற்ற எண்ணம் கொண்டோம். நிர்வாக சபை முடிவு செய்திருந்த ஜீவரட்சை பாத பூஜை காணிக்கை ஒருவருக்கு ஒரு சவரன் தங்கம் என அறிந்தோம். எங்கள் இருவருக்குமாக வேண்டியதில் நாங்கள் கொணர்ந்த தொகையுடன் சிறிது அதிகம் வேண்டியிருக்க அந்த கூடுதல் தொகையை மெய்வழி வரதராஜ அனந்தர் அண்ணாவிடம் கடன் பெற்று 2 பொற்காசுகளுக்கு அவர்களே ஏற்பாடு செய்தார்கள். தேவை அவசரமானதால் அந்த பணத்தை கொடுத்து திருமலை ஆத்தாவிடமே 2 பொற்காசுகளை அண்ணா வாங்கி வந்த விவரம் பின்னொரு நாளில் ஆச்சரியத்துடன் அறிந்தோம். அன்று மதியமே புத்தாடை புனைந்து திருச்சந்நிதி வந்து ஜீவரட்சை பாத பூஜை செய்ய உத்தரவு கேட்க எனது துணைவியையும் என்னையும் கருணை பொங்க மிக்க மகிழ்ச்சியுடன் ஜீவேச பிரானார் முழு சம்மதம் தந்தருள தெய்வ சபையில் பிறவியர் தேவர்கள் முன்னிலையில் வேதகோஷம் முழங்க முரசும் கண்டாமணியும் ஒலிக்க எங்கள் இருவரின் உள்ளத்தின் மகிழ்ச்சி நிறைவானது கண்களில் ஆனந்த புஷ்பமாக பொங்க கூற்றை எட்டி உதைக்கும் அடியேங்களை முத்திலோகத்திற்கு உந்தித்தள்ளும் வெண்கலத்தை ஒத்த அண்டாண்டங்களை இயக்குவான் வேண்டி என்றும் சிற்றம்பலத்தில் தூக்கிய திருவடியுடன் திருநடனம் புரியும் பொற்சிலம்பணிந்த அந்த தடந்தாள்கள் இரண்டிலும் எங்கள் சிரஞ்சேர்த்தி ஜீவரட்சை பாத பூஜை நிறைவேற்றும் முதல் அங்கத்தினர்களான சிறப்பான வாய்ப்பும் பெற்று உய்ந்தோம். ஜீவரட்சை பாத பூஜை விண்ணப்பத்தை சந்நிதியில் காரியதரிசி அறிவிக்கையில் எனது துணைவியின் பெயரை மெய்வழி திலகவதி அனந்தகி என்று கூற ஆண்டவர்கள் தடுத்து நிறுத்தி அவள் பெயர் இன்று முதல் மெய்வழி திலகபதி அனந்தகி என்று அருளி புதிய நாமம் சூட்டும் போது நிகழ்வதைப் போலவே சபையோரிடம் அந்த புது பழம் பெயரை திரும்ப திரும்ப ஓங்கி ஒலிக்கச் செய்தார்கள். அந்த திருப்திக்கு எங்களை எல்லாம் ஆக்கி வைக்கும் எம்பிரான் திருவாய் மலர்ந்தருளி இந்த சிறப்பு பெயர் அளித்து எங்களை உய்வித்த அருட்கருணையும் எங்கள் மனத்தின் வேண்டுதலுக்கு சிறப்பளிப்பான் வேண்டி ஜீவரட்சை பாதபூஜை ஏற்படுத்தி அதை ஈடேற்றும் முதல் தம்பதியராக எங்களை ஆக்கியும் வைத்த எந்தையின் கருணையைத்தான் அன்று மாணிக்கவாசக பெருமான் அவனருளாலே அவன் தாழ் வணங்கி என்று பாடினார்கள் போலும் அரசாங்க கெசட்டில் முறையாக பதிப்பித்து பெயர் மாற்றம் செய்து கொண்டோம். இது பெரிய பகுதி, இன்னும் நிறைய இருக்குதுங்க. அதனால தொடர்ந்து அடுத்த வாரமும் நம்ம பார்ப்போமா.